ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமியில், அதாவது சோமவார தேய்பிறை அஷ்டமியில் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறது, எந்த விளக்கு ஏற்றுறது, அதனால் நமக்கு என்ன பிரச்சனைகள்லாம் குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பைரவர் பெரும்பாலான சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். theipirai Ashtami என்பது பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாக இன்று வரை கருதப்பட்டு வருகிறது. அதுவும் திங்கட்கிழமையில வர்ற theipirai Ashtami வழிபாடுங்கிறது சொர்ண ஆகாசுர பைரவரை நம்ம அன்றைய தினம் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நாம் இழந்த செல்வத்தினை மீண்டும் பெற முடியும். அதோடு வீட்டில் தேவையற்ற செலவுகள் ஏற்படாமல் இருக்கும். மேலும் தொழில் ரீதியாகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று அங்கேயே தங்கியிருப்பவர்கள் இந்த மிளகு தீபத்தின் மூலமா நன்மை அடையலாம். செல்வத்துக்கு அதிபதியான பைரவர்னு பார்த்தோம் அப்படின்னா சொர்ண ஆகாசன பைரவர் தான். சொர்ண ஆகாசன பைரவரை திங்கள் கிழமையோட வரக்கூடிய சோமவார அஷ்டமியில நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு கடன்கள்லாம் கரைஞ்சு செல்வ செழிப்போட நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று அமையும். theipirai அஷ்டமியில சொர்ண ஆகாசன பைரவர் ஆலயம் இருந்தது அப்படின்னா அங்க போய் நம்ம இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க சிவாலயங்களுக்கு சென்று அங்க இருக்க கால பைரவர் கிட்ட நம்ம இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணி நம்ம வேண்டுதலை வைக்கலாம். theipirai அஷ்டமியில வழிபாடு பண்றவங்க ஒரு விஷயத்த கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது theipirai அஷ்டமியில விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா, இப்ப 7 வாரம் விளக்கேற்றுறோம் இல்ல 5 வாரம் விளக்கேற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பா வளர்பிறையில வழிபாடு பண்ணக்கூடாது. தேய்பிறை அஷ்டமியோட வழிபாடை நம்ம முடிச்சுட்டு இப்ப 5 வாரம் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னு ஒரு நேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 5 வாரமோ அல்லது 7 வாரமோ அந்த விளக்கேற்றி முடிச்சுட்டு theipirai Ashtami வழிபாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வளர்பிறையில நம்ம வேண்டுதல் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த சோமவார theipirai அஷ்டமியில எந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு பண்றதுங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ அன்றைய தினம் நம்ம கோவிலுக்கு போய் தான் இந்த விளக்கை ஏற்றணும். அன்றைய தினம் நம்ம கடையில போய் ஒரு வெண்பூசணி வாங்கிக்கோங்க. அதை கோவிலில் வச்சு ரெண்டாக கட் பண்ணிட்டு அதில் உள்ள விதைகளை எல்லாம் எடுத்துருங்க. உள் பக்கத்தில் உள்ள விதைகளை எடுத்துட்டு உள் பக்கம் மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இலுப்பை எண்ணெய், அதாவது குலதெய்வத்தோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா இலுப்பை எண்ணெயை அதில் ஊற்றிக்கோங்க. லக்ஷ்மியோட கடாட்சமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா உள்ள நெய் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ எந்த வகை திரி யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிகப்பு கலர்ல உள்ள துணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து 27 மிளகு சேர்த்துட்டு ஒரு பொட்டணமாக கட்டிட்டு அந்த துணியவே நம்ம திரியாக பயன்படுத்தணும். 2 திரி பயன்படுத்துங்க. 2 விளக்கு ஏற்றுங்க. அந்த பூசணியோட 2 பகுதிக்கும் 2 விளக்காக ஏற்றிட்டு அந்த விளக்கை கையில் வச்சுட்டு இடதுபுறமாக 8 தடவை சுற்றிட்டு வலதுபுறமாக 8 தடவை சுற்றுங்க. சுற்றிட்டு நம்ம கால பைரவர் போற்றிய வந்து ஒரு 8 தடவை நம்ம, அதாவது ஸ்ரீ சொர்ண ஆகாசன பைரவரோட 108 ஸ்லோகன் தெரிஞ்சது அப்படின்னா அந்த 108 ஸ்லோகனை அங்கே வச்சு நம்ம 108 ஸ்லோகனை கோவிலில் வச்சு சொல்லிட்டு அந்த விளக்கை நம்ம வச்சுட்டு நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வரலாம். இது எப்போ பண்ணுறது அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய theipirai Ashtami பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 17ஆம் தேதி, அதாவது புரட்டாசி 30ஆம் தேதி காலை 9:30க்கு நமக்கு தொடங்குது. அதே டயத்தில் திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதி ஐப்பசி 1ஆம் தேதி 11:58க்கு திதி முடியுது. பொதுவாக theipirai Ashtami வழிபாட்டுக்கு கால பைரவரையும் சரி சொர்ண ஆகாசன பைரவரையும் சரி எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம் நமக்கு அமையலை. Ashtami tithi வரும்போது ராகு காலம் அமையலை. அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா திதி தொடங்குது. அது ராகு காலம் காலை 7:30லேருந்து 8:58 வரைக்கும் இருக்கு. நமக்கு வந்து Ashtami tithi தொடங்குறதே 9 மணிக்கு மேலே தான் தொடங்குது. அதனால அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ண முடியாது. அதே டயத்தில் அக்டோபர் 18ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம் 2:49லேருந்து 4:17 வரைக்கும் இருக்கு. அப்போ நமக்கு Ashtami tithi காலையில் 11 மணிக்கே முடிஞ்சிருது. அதனால நம்ம இந்த தடவை ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு பண்ண முடியாது. அதனால 17ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரத்துல கோவில்ல பூஜை நடக்கிற நேரத்துல போய் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். போக முடியாதவங்க வீட்டில் சொர்ண ஆகாசன பைரவரை நினைச்சு நம்ம ப்ரேயர் பண்ணாலே போதும். இந்த விளக்கு கோவில்ல மட்டும்தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. தயிர் சாதம் வந்து தானமாக வழங்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.